வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது நிதியா முத்துக்குமார். ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு பணி நியமன ஆணையை உடனடியாக வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி போக்குவரத்து AITUC தஞ்சையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். ஓட்டுநர் நடத்துனர் பணிக்கு தகுதி பெற்றவர்களுக்கு தாமதமின்றி உடனடியாக பணி நியமன ஆணையை வழங்க வலியுறுத்தி தஞ்சாவூர் ஜெபமாலைபுரம் நகர்கிளை முன்பு கும்பகோணம் போக்குவரத்து AITUC தொழிற்சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு மத்திய சங்க தலைவர் சேகர் தலைமை வகித்தார். பொதுச் செயலாளர் தாமரை செல்வன், கௌரவ தலைவர் சுந்தரபாண்டியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் கும்பகோணம் கழகம் உள்ளிட்ட மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து போக்குவரத்து கழகத்திலும் காலியாக உள்ள ஓட்டுநர் நடத்துனர் பணியிடங்களுக்கு இரண்டு உரிமம் வைத்திருப்பவர்களுக்கு மட்டும் அனுமதித்து அண்ணா பல்கலைக்கழகம் மூலம் தேர்வு நடத்தி வெற்றி பெற்றவர்களுக்கு போக்குவரத்து கழகங்களில் தகுதி தேர்வு நடத்தி தேர்ச்சி பெற்றவர்களுக்கு நிர்பந்தம் இல்லாத பணி நியமன ஆணையை உடன் வழங்க வேண்டும். பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை முடிவின் அடிப்படையில் மூன்று தவணைகளில் ஒப்பந்த நிலுவைத் தொகை வழங்கப்படும் என அறிவித்து இதுவரை ஒரு நிலுவைத் தொகை கூட வழங்கப்படவில்லை. இனியும் தாமதிக்காமல் சம்பள உயர்வை நிலுவைத் தொகையை ஒரே தவணையில் வழங்க வேண்டும் ஒன்றிய கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜி த்ரீ செய்திகளுக்காக தஞ்சை செய்தி தொடர்பாளர் துரை மதிவாணன்.
பணியிடங்கள்
முப்பதாயிரம் பணியிடங்கள்
காலியாக இருக்கு, காலியாக இருக்கு,
காலியாக இருக்கு, காலியாக இருக்கு.
தமிழ்நாடு அரசே போக்குவரத்து கழகமே,
தமிழ்நாடு அரசே போக்குவரத்து கழகமே,
உடனே நிரப்பு, உடனே நிரப்பு,
உடனே நிரப்பு, உடனே நிரப்பு.
காலியாக உள்ள பணியிடங்களை,
காலியாக உள்ள பணியிடங்களை,
காலியாக உள்ள பணியிடங்களை
காலியாக உள்ள பணியிடங்களை
உடனே நிரப்பு, உடனே நிரப்பு.